வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
புலம்பெயர்ந்தோரின் அழுத்தத்திற்கு அரசாங்கம் அடிபணிந்ததாக நாமல் ராஜபக்ஷ குற்றச்சாட்டு.
ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைய வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். வரலாற்றில் ஒவ்வொரு அரசாங்கமும் உள்மோதல்களால் சரிந்துள்ளது என்பதை சுட்டிக்காட்டிய அவர் இரு கட்சிகளும் இணைந்து செயற்பட வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். தனது கட்சி நீண்ட காலமாக ranil wickremesinghe மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி இடையே ஒற்றுமையை வலியுறுத்தி வருகின்றது எனவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மேலும் அரசியல் மக்களை பிரிப்பதன் மூலம் நடத்தப்படக்கூடாது எனவும் வெறுப்பு இல்லாமல் இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த ஜனாதிபதி தேர்தல் இன்னும் தொலைவில் இருப்பதாகவும் இந்த நிலையில் மக்கள் எதிர்கொள்ளும் முக்கிய பிரச்சினைகளை அரசாங்கம் தீர்த்து வைக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அரிசி, கரும்பு மற்றும் நெல் உற்பத்தி செய்யும் விவசாயிகள் உட்பட விவசாயிகள் எதிர்கொள்ளும் சிரமங்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டினார். மேலும் உள்ளூர் விவசாயத்தை ஆதரிப்பதற்கு பதிலாக உணவை இறக்குமதி செய்யும் அரசாங்கத்தின் கொள்கையையும் விமர்சித்தார். புலிகளின் பயங்கரவாதம் தொடர்பான விடயங்களில் கூட புலம்பெயர்ந்தோரின் அழுத்தத்திற்கு அரசாங்கம் அடிபணிந்து வருவதாகவும் தேசிய பாதுகாப்பு பிரச்சினைகளை தவறாக கையாள்வதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அரசாங்கத்திற்குள் உள்ள உள்மோதல்கள் குறித்து கருத்து தெரிவித்த அவர் வரலாற்றில் ஒவ்வொரு அரசாங்கமும் உள்மோதல்களால் வீழ்ந்துள்ளன என அவர் மேலும் கூறியுள்ளார்.
வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகளை ஆரம்பித்து வைத்தார் ஜனாதிபதி.
வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் இன்று நண்பகல் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருட கால பூர்த்தியாவதனை முன்னிட்டு முன்னெடுக்கப்படும் செயற்திட்டங்களின் ஆரம்ப நிகழ்வுகளை ஆரம்பித்து வைக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கு விஜயம் செய்துள்ளார். நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வடக்குக்கான விஜயத்தை மேற்கொண்டுள்ள நிலையில் இன்று முல்லைத்தீவுக்கு விஜயம் செய்து காலை புதுக்குடியிருப்பில் தென்னை முக்கோண வலயத்தினை ஆரம்பித்து வைப்பதற்கான நிகழ்வில் கலந்து கொண்ட நிலையில் நண்பகல் ஒரு மணியளவில் வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகளை ஆரம்பித்து வைத்தார். மிக நீண்ட கால கோரிக்கையாக இருந்த வட்டுவாகல் பால நிர்மாண பணிகளை ஆரம்பிக்க வந்த ஜனாதிபதி அவர்களை முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரன் அவர்கள் வரவேற்றிருந்தார். தொடர்ந்து பால நிர்மாண பணிக்கான பெயர் பலகையை ஜனாதிபதி திறந்து வைத்து மக்கள் மத்தியில் உரை நிகழ்த்தினார். இந்த நிகழ்வில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரம், பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், திலகநாதன், ஜெகதீஸ்வரன், ரவிகரன், மதகுருமார்கள், திணைக்களங்களின் அதிகாரிகள், தவிசாளர்கள், உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனை மகிந்த ராஜபக்ச தப்பிக்க அனுமதித்ததாக சரத் பொன்சேகா குற்றச்சாட்டு.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவசரகால போர் நிறுத்தத்தை அறிவித்து விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனை தப்பிக்க அனுமதித்ததாக முன்னாள் ராணுவ தளபதி பீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு பேரவையின் கருத்தை கருத்தில் கொள்ளாமல் மஹிந்த ராஜபக்ச இந்த போர் நிறுத்தத்தை அறிவித்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் போர் நிறுத்தத்தை அறிவித்தமைக்கான காரணத்தை மஹிந்த விளக்க வேண்டும் எனவும் சரத் பொன்சேகா வலியுறுத்தியுள்ளார். மினுவங்கொடையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், ராஜபக்சக்கள் போரை முடிவுக்கு கொண்டு வந்ததாக அடிக்கடி கூறினாலும் போர் எவ்வாறு முடிவுக்கு வந்தது என்பதை தெளிவாக கூறுமாறு மஹிந்த ராஜபக்சவுக்கு சவால் விடுக்கிறேன். மஹிந்த ராஜபக்ச ஜனவரி முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி முதலாம் திகதிகளில் போர் நிறுத்தத்தை அறிவித்தார். பாதுகாப்பு பேரவையில் நாங்கள் வேண்டாம் என்று கூறினோம். எனினும் எங்களின் பேச்சை மீறி நாற்பத்தி எட்டு மணி நேர போர் நிறுத்தத்தை அறிவித்தார். அந்த போர் நிறுத்தத்தின் போது விடுதலை புலிகள் தங்களை ஒழுங்கமைத்து தாக்கினர். எமது ராணுவம் நான்கு முதல் ஐந்து கிலோமீட்டர் பின்வாங்கியது. சுமார் ஐநூறு வீரர்கள் கொல்லப்பட்டனர். அந்த போர் நிறுத்தம் பிரபாகரன் உள்ளிட்டவர்கள் தப்பியோட கொடுக்கப்பட்டது. பின்னர் அவர்கள் சோல்ஹைம் போன்றவர்களுடன் பேச்சுவார்த்தை நடாத்தினார்கள். இருப்பினும் தப்பி ஓடுவதற்கு பதிலாக பிரபாகரன் போர் நிறுத்தத்தை பயன்படுத்தி கொண்டு பாதுகாப்பு படைகளை தாக்கினார் என தெரிவித்துள்ளார்.
ஒரு தசாப்தத்தின் பின் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளும் இத்தாலி பிரதி அமைச்சர்.
இத்தாலியின் வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புக்கான பிரதி அமைச்சர் மரியா திரிபேடி நாளை புதன்கிழமை இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். சுமார் ஒரு தசாப்தத்தில் இத்தாலியிலிருந்து இலங்கைக்கு மேற்கொள்ளப்படும் அதி உயர்மட்ட விஜயம் இதுவென தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி நாளை முதல் அவர் எதிர்வரும் ஐந்தாம் திகதி வரை நாட்டில் தங்கியிருப்பார் என தெரிவிக்கப்படுகிறது. அவர் தனது விஜயத்தின் போது இலங்கை இத்தாலி அரசியல் ஆலோசனைகளின் ஆரம்ப அமர்வில் வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவுடன் இணைந்து தலைமை தாங்குவார் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அரசியல் ஆலோசனை பொறிமுறையை நிறுவுவது குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இரு நாடுகளுக்கும் இடையிலான உரையாடலுக்கான கட்டமைக்கப்பட்ட செயற்பாட்டு சட்டகத்தை வழங்குகிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் நிறுவப்பட்டன. மரியா திரிபேடி பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை சந்திப்பதுடன் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்துடனும் கலந்துரையாடல்களில் ஈடுபடுவார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கரன்னாகொடவின் சுயசரிதை நூலை விற்பனை சந்தையில் இருந்து நீக்கியது பிரித்தானியா.
இலங்கையின் மிக உயர்ந்த பதவியில் இருக்கும் கடற்படை அதிகாரியின் சுயசரிதையின் ஆங்கில பதிப்பு சர்வதேச புத்தக விற்பனை நிறுவனத்தால் பிரித்தானிய சந்தையில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் மார்ச் மாதம் தடை விதிக்கப்பட்ட முன்னாள் கடற்படை தளபதி வசந்தகுமார ஜெயதேவ கரன்னகொடவின் சுயசரிதையின் ஆங்கில பதிப்பை அமேசான் uk பிரித்தானிய சந்தையில் இருந்து நீக்கியுள்ளது. சட்டத்திற்கு புறம்பான கொலைகள் மற்றும் சித்திரவதை உள்ளிட்ட மனித உரிமை மீறல்களுக்காக பிரித்தானியாவால் தடை விதிக்கப்பட்ட ஒருவரின் வெளியீட்டை விற்பனை செய்வது பிரித்தானிய சட்டத்தை மீறுவதாக அமைந்துள்ளதாக சர்வதேச உண்மை மற்றும் நீதி செயற்திட்டம் எச்சரித்ததை அடுத்து கடற்படை தளபதி அட்மிரல் வசந்த கரன்னகொடவின் The Turning Point the Naval Role in Sri Lanka's War on L T T E Terrorism விற்பனையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளது. இலக்கு வைக்கப்பட்ட தடைகளுக்கு உட்பட்டு ஒருவருக்கு பதிப்புரிமை மற்றும் கொடுப்பனவு உள்ளிட்ட வளங்களை வழங்குவது பிரித்தானியாவில் ஒரு குற்றமாகும். இதற்கு ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். இலங்கை கடற்படை தளபதியாக இருந்தபோது இரண்டாயிரத்து எட்டு இரண்டாயிரத்து ஒன்பது காலகட்டத்தில் கொழும்பிலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் இளைஞர்கள் உட்பட பதினோரு பேர் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் வசந்த கரன்னகொட முக்கிய சந்தேக நபராக குறிப்பிடப்பட்டுள்ளார். கடத்தப்பட்டவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த திருகோணமலையில் உள்ள ஹன்சைட் நிலக்கீழ் வதை முகாம், colombo சைத்திய வீதியில் அமைந்திருந்த பிட்டு பாம்புவ தடுப்பு முகாம் ஆகியவை அப்போதைய கடற்படை தளபதியாக இருந்த வசந்த கரன்னகொடவிற்கு தெரிந்தே கடற்படையின் விசேட புலனாய்வு பிரிவால் நடாத்தப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. லெப்டினன்ட் கொமாண்டர் ஹெட்டியாராட்சி மற்றும் அவரது குழுவினருக்கு கடற்படை தலைமையகத்தில் உள்ள சட்டவிரோத சிறைச்சாலைகளை இயக்குவதற்கு அனுமதி அல்லது அதிகாரம் இல்லை. மேலும் இது முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னகொட அறிந்திருந்த மற்றும் ஒப்புதலுடன் இயங்கியது என்பதில் நியாயமான சந்தேகம் உள்ளது என நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. போர்க்களத்தில் அவரது சிறந்த துணிச்சலை அங்கீகரிக்கும் வகையில் இலங்கை அரசாங்கம் அட்மிரல் வசந்த கரன்னகொடவிற்கு ரணசூர பதக்கத்தை வழங்கியது. மேலும் அவர் விசிஷ்ட சேவா விபூஷணம், உத்தம சேவா பதக்கம், இலங்கை குடியரசு ஆயுத சேவை பதக்கம், ஐம்பதாவது சுதந்திர தின பதக்கம், இலங்கை பாதுகாப்பு படைகள் நீண்டகால சேவை பதக்கம், ஜனாதிபதியின் பதவியேற்பு பதக்கம், ஐம்பதாவது சுதந்திர தின ஆண்டு விழா நினைவு பதக்கம், வடக்கு மற்றும் கிழக்கு ஆபரேஷன் பதக்கம், பூர்ணபூமி பதக்கம் மற்றும் ரிவிரேச பதக்கம் போன்ற பதக்கங்களையும் பெற்றுள்ளதாக இலங்கை கடற்படை அறிவித்துள்ளது.
நெடுந்தீவு கச்சதீவை இணைத்து சுற்றுலா மேம்பாட்டுத் திட்டம்.
நெடுந்தீவு மற்றும் கச்சதீவை இணைக்கும் முன்மொழியப்பட்ட சுற்றுலா மேம்பாட்டு திட்டம் குறித்து ஆய்வு நடந்து வருவதாக அமைச்சர் சந்திரசேகரம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியுடன் நேற்று கச்சதீவுக்கு கண்காணிப்பு விஜயம் செய்தபோது அமைச்சர் இந்த கருத்துக்களை கூறியுள்ளார். கச்சதீவு பகுதியில் செயல்படும் உள்ளூர் மீனவர்களின் பாதுகாப்பு, அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் எதிர்கால மேம்பாட்டு முயற்சிகள் குறித்து கடற்படையுடன் கலந்துரையாடல்கள் நடாத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஏற்கனவே பார்வையாளர்களை ஈர்க்கும் நெடுந்தீவு முதல் கச்சத்தீவு வரை சுற்றுலா வளர்ச்சியை விரிவுபடுத்தும் திட்டங்கள் உட்பட பிராந்தியத்தில் சுற்றுலாவை மேம்படுத்த பல திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்திருந்தார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
ஜெர்மனியில் வாழும் தமிழர்களை சந்தித்த மு க ஸ்டாலின்.
ஜெர்மனியில் வாழும் தமிழர்களை சந்தித்த மு க ஸ்டாலின் அவர்களிடம் வேண்டுகோள் ஒன்றை முன்வைத்துள்ளார். ஜெர்மனியில் உள்ள tamil மக்கள் ஒன்று கூடலில் தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது ஜெர்மனியில் உள்ள tamil தொழிலாளர்கள் மற்றும் தொழில் முனைவோர்கள் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய அழைப்பு விடுத்துள்ளார். சிறிய தொழில்கள் நடத்தும் மக்கள் தங்கள் வியாபாரங்களை தமிழ்நாட்டில் விரிவுபடுத்தலாம் என்றும் பன்னாட்டு நிறுவனங்களில் பணியாற்றும் தொழில்நுட்ப நிபுணர்கள் தங்கள் நிறுவனங்களை தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய ஊக்குவிக்கலாம் என்றும் கூறினார். மேலும் தங்கள் சொந்த கிராமங்களை கவனிக்கவும் அரசு பள்ளிகளில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு உதவவும் தேவையுள்ளவர்களுக்கு கல்வி உதவிகளை வழங்கவும் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட உலகளாவிய முயற்சிகளை அவர் நினைவு கூர்ந்தார். அமீரகம், ஜப்பான், ஸ்பெயின், சிங்கப்பூர், அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு சென்றதன் மூலம் தமிழ்நாட்டில் புதிய முதலீடுகள் மற்றும் வேலைவாய்ப்புகள் உருவாகியுள்ளதாக தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தொடங்கப்பட்ட வேர்களை தேடி திட்டத்தின் மூலம் பதினைந்து நாடுகளில் இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் தங்கள் மூதாதையர் வாழ்ந்த இடங்களை பார்வையிட்டுள்ளதாக கூறினார். வெளிநாடுகளில் சிக்கிய மாணவர்களை மீட்பது, இறந்தவர்களின் உடல்களை மீட்டு அனுப்புவது, மருத்துவ மற்றும் நிதி உதவிகள் வழங்குவது போன்ற பல நலத்திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். tamil, தமிழ்நாடு மற்றும் tamil மக்களை மறக்காதீர்கள். உங்கள் பிள்ளைகளுடன் தமிழ்நாட்டிற்கு வாருங்கள், அதன் வளர்ச்சியை பாருங்கள், அதன் வரலாற்றுடன் இணையுங்கள் என முதல்வர் ஸ்டாலின் ஆற்றிய உரையில் குறிப்பிட்டுள்ளார்.
மத்திய அரசை கண்டித்து திமுக கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டம்.
அமெரிக்க வரி விதிப்பு விவகாரத்தில் மத்திய அரசை கண்டித்து மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டம் அமெரிக்காவின் கடுமையான வரி உயர்வால் திருப்பூரின் பின்னலாடை தொழிலுக்கு ஏற்பட்ட பாதிப்பை எதிர்த்து நடைபெற்றது. இதில் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மக்கள் நீதி மய்யம் மற்றும் தமிழக வெற்றி கழகம் ஆகிய கட்சிகள் பங்கேற்றன. இந்த ஆர்ப்பாட்டம் திருப்பூர் ரயில் நிலையம் அருகே நடைபெற்றது. இதில் தொழிலாளர்கள், தொழிற்சங்க உறுப்பினர்கள் மற்றும் அரசியல் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். அமெரிக்காவின் ஐம்பது வீத வரி உயர்வால் ஏறத்தாழ ரூபாய் முன்னூறு கோடி மதிப்பிலான ஏற்றுமதி பாதிக்கப்பட்டு லட்சக்கணக்கான தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் ஆபத்துக்கு உள்ளாகியுள்ளதாக கூட்டணி குற்றம் சாட்டியது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஆகஸ்ட் பதினாறு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில் கடிதம் எழுதி இந்த நெருக்கடிக்கு உடனடி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியிருந்தார். ஆனால் மத்திய அரசு இதுவரை பதிலளிக்கவில்லை என்று கூட்டணி தலைவர்கள் கூறினர். கூட்டணி கோரிக்கைகளாக வரிவிலக்கு, ஏற்றுமதியாளர்களுக்கு மானியங்கள் மற்றும் தொழிலாளர்கள் மற்றும் வணிகர்களை பாதுகாக்க விரிவான ஆதரவு தொகுப்புகளை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியது.
மேலும் அமெரிக்க நிர்வாகத்துடன் பேச்சுவார்த்தை நடாத்தி வரி உயர்வை தளர்த்த வேண்டும் என்றும் கோரியுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கும் பெல்ஜியம்.
ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் பலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க பெல்ஜியம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆஸ்திரேலியா, பிரிட்டன், கனடா மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகளின் இதே போன்ற நடவடிக்கைகளுக்கு பிறகு இஸ்ரேல் மீதான சர்வதேச அழுத்தம் அதிகரித்துள்ளது. காசாவில் அதன் போருக்கு உலகளாவிய விமர்சனங்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்த மாத ஐநா நிகழ்வின் போது ஒரு உச்சி மாநாட்டில் பலஸ்தீன அரசை முறையாக அங்கீகரிப்பதாக உறுதியளித்ததால் இஸ்ரேல் கோபமடைந்துள்ளது. இந்த நடவடிக்கை இரு அரசு தீர்வுக்கு அல்லது இஸ்ரேலுடன் இணைந்து அமைதியுடன் இருக்கும் பலஸ்தீன அரசுக்கு வழிவகுக்கும் என்று அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஃப்ரீபோர்ட் எக்ஸில் ஒரு பதிவில் கூறியுள்ளார்.
இந்தோனேசியா முழுவதும் வெடித்த வன்முறை கலவரங்கள், பிரித்தானிய மக்களுக்கு எச்சரிக்கை.
இந்தோனேசியா முழுவதும் வன்முறை கலவரங்கள் வெடித்து ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் அங்கு செல்லும் பிரிட்டன் மக்களுக்கு அவசர பாதுகாப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு அமைதியின்மை மற்றும் பயங்கரவாத தாக்குதல்கள் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதால் வெளியுறவு அலுவலகம் தனது பயண ஆலோசனையை புதுப்பித்துள்ளது. புதிய நாடாளுமன்ற சலுகைகள் மீதான பொதுமக்களின் சீற்றத்தால் இந்த கொடிய குழப்பம் ஏற்பட்டது. இது தலைநகர் ஜகார்த்தாவிலிருந்து நாடு தழுவிய நகரங்களுக்கு விரைவாக பரவி பரவலான ஆர்ப்பாட்டங்களுக்கு வழிவகுத்தது. இந்நிலையில் விடுமுறைக்காக பாலி செல்லும் தன்னாட்டு பிரஜைகள் அவதானமாக செயற்பட வேண்டும் என பிரித்தானிய வெளியுறவு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.